ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ நீங்கள் ஒன் பார்த்துருப்பீங்க. அதில் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க. அதாவது பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு, தீபக்கோடைய ஒரு கேப்டன்சியில் நாங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம், அதை எடுக்கிறோம், பூவை கட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ ரெண்டு பூ கட் பண்ணியாச்சு. ஏற்கனவே பவித்ராவும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனந்தியும் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணாங்கன்னா 4000. ஸோ இன்னும் ஒன்று தான், எப்படியாச்சும் அதை வந்து பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் ரெண்டு முக்கியமான விஷயம் நடக்குது. ஒன்று, விஷால் வந்து முத்துக்குமரன் பாரு விஜய் சேதுபதி கிட்ட இதை சொல்லுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறான். என்ன அப்படின்னா, எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் நேற்று வந்து முத்து வந்து கேட்டுட்டு இருந்தார், இப்போ யாருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சுக்கலாம், அதில் யார் நல்லா பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா போய் சும்மா போய் நிற்கிற மாதிரி இருக்கும், அது வந்து ஃபேவரிசம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணலான்னொடனே அது யாரும் கேட்கவே இல்லை. அப்புறம் விஜய் சேதுபதி வந்து நாளைக்கு சுவாரஸ்யமாக இல்லை ஏதாவது சொன்னார்னா இதை வந்து சொல்லி அவன் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்லிட்டு இருக்கான். டேய் என்னடா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது இந்த விஷால் வந்து இருக்கிறதே ரொம்ப டேஞ்சரானது. அதாவது அவன் நம்பி பேசுகிற ஆளுங்களே பின்னாடி வந்து கூட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So it's very very bad. அடுத்து வந்து நம்ம அருண் பற்றி ஜாக்லின் அவர்கள் வந்து பேசியது அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங். பட் அது உண்மைதான். ஏன்னா அருண் வந்து கோவப்பட்டு ஏற்றி விட்டுறான் விஷால், அமைதியாக இருக்கான் பார்த்துக்கிட்டு. இவன் ரயான் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, சரியா? அப்போ திடீர்னு வந்து பார்த்தோன்னா அருணை வந்து கம்மி பண்ணு கோவம் அப்படின்ற மாதிரி சொல்லவே மாட்டான், ஏற்றி விட்டு அழகு பார்க்குறான். ஆனால் இவனுக்கு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா கூட டக்குன்னு வந்து சஸ்டெயின் ஆயிடுறான். ஸோ அருண் நல்லா யூஸ் பண்ணுறான் அவன் விஷால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துக்குமரனோட இண்டிவிஜுவல் கேம் பற்றி இந்த என்ன மச்சான் அந்த ராயான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். என்ன அப்படின்னா, அதாவது அவர் வந்து குரூப்பாக இருக்கும்போது இண்டிவிஜுவல் பிளே தெரிஞ்சிச்சான், அதாவது நல்லா ஆடினாராம். இண்டிவிஜுவலாக இருக்கும்போது குரூப் கேம் தெரியுது அவருக்கு, குரூப்புக்கு ஆடுறாரு அப்படின்ற மாதிரி. டேய், அது குரூப் கேம் தானே முட்டா பையல, நீ மட்டும் என்னடா பண்ணிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு, அறிவு இருக்கா அவனுக்கு? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ எதுக்கு ஜாக்லின் ஒன்று தூக்கிட்டு ஓடன? அப்போ நீ குரூப் கேம் தானே ஆடிட்டு இருக்க. அந்த டாஸ்க் அப்படிப்பட்ட டாஸ்க்டா, அவன் என்னைக்குடா குரூப் கேம் ஆடினா? கேட்டா இல்லை இல்லை அவன் திசை மாறிட்டு இருக்கான், தடம் மாறுறான் அப்படின்னா ஜாக்லின் மூஞ்சிலே அடிச்சிட்டா. அதெல்லாம் கிடையாது, முத்துலாம் வந்து அவனுக்கு எங்கே என்ன பேசணும்னு தெரியும், நீ பேசாத, உனக்கு ஒரு இளவும் தெரியாது அப்படின்னு போட்டு ஒரே அடி அவனை. பரவாயில்ல, இந்த விஷயத்துலேயே ஜாக்லின் நான் பாராட்டுறேன், சொம்படிக்காமல் ஒரு அடி அடித்தாங்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் வந்து எங்கே பேசணும் அங்கே பேசிடுவான்டா. இன்னொன்று அவன் கம்ஃபர்டபுளான ஆள், சண்டை போட்டேன்னா உன்ன மாதிரி வந்து மூஞ்சி தூக்கி வச்சுலாம் உட்கார மாட்டான் இந்த மாதிரி. அவன் பாட்டு வா வா வாம்மா பேசுறதுக்கு. ஸோ போய் நின்று பேசினா நல்லா பேசுவான். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் முத்துக்குமரன். ஸோ அவனை நீ வந்து தப்பாக பேசாத அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிருச்சு. எனக்கு எப்படி இருக்குது, உனக்கு அப்படி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற எழுந்துச்சு போயிட்டாங்க. வெரி குட் ஜாக்லின், இதுதான் வேணும். நேற்று நீங்கள் வந்து ரெண்டு சைடு சொல்லியிருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். அதுதான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ராயனும் தப்பு ராணவும் தப்புன்னு பேசியிருக்கலாம். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் அப்டேட்டு. அதாவது தீபக்குடைய கேப்டன்சி பறிச்சுவாங்க போல தெரியுது. ஏன்னா அதுதான் அப்டேட் வந்துட்டுருக்கு நமக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே பவித்ரா அண்டு ஆனந்தி ரொம்ப ரூடாக வந்து பண்ணுறாரு, அவர் பேசிக் கூட கிடைக்க கூடாம பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரொமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சரி சாப்பாடு விஷயத்தில் ஒன்று எடுத்து கட் பண்ணிட்டாங்க அவருடைய ரூட்டில். நேற்றும் வந்து பேச விட மாட்டான்னு சொல்லி சாச்சனா கட் பண்ணாங்க. இது ரெண்டும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மெயினாக கட் பண்ண ஐடியா கொடுத்ததே பவியும் ஆனந்தி தான். நீ ஒன்று பண்ணு நான் ஒன்று பண்ணு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு சான்ஸை யூஸ் பண்ணி, ஏன்னா மஞ்சரி ஒன்று கட் பண்ணியாச்சு, சாச்சனா ஒன்று கட் பண்ணியாச்சு, இந்த சான்ஸை யூஸ் பண்ணி தீபக்கை முடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களா மஞ்சரி சான்ஸை பவித்ராவும் ஆனந்தியும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் மஞ்சரியோட இது வந்து இன்னும் பார்க்கல, நான் இன்னும் வரல லைவில். அது பார்த்துட்டு நான் முடிவு பண்ணுறேன். ஏன்னா அது பார்க்காம நம்ம வந்து ஸ்டாண்ட் எடுக்க முடியாது. இப்போதைக்கு பார்க்கும்போது தீபக் ஓகே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அது நம்ம லைவில் பார்க்கும்போது தான் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, அதில் என்ன இன்புட்ஸ் வந்து தீபக் கொடுத்துருக்காரு, மஞ்சரி ஏதாவது வேலிடான பாயிண்ட் வைக்கிறாங்களா அப்படிங்கிறத அதை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். அதனால் நான் பார்த்துட்டு பேசுகிறேன். பட் தீபக் பறிச்சுவார்னு நினைக்கிறேன் பிக் பாஸ் இன்னைக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு காலி, இன்னும் ரெண்டு அடிச்சிட்டாங்கன்னா போதும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சுவாரஸ்யப்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, மீண்டும் சந்திப்போம். Good bye.